ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் பாடம் வந்து முடிச்சிட்டோம். அதனோட புக் பேக் கொஸ்டின் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? அதனால் இந்த பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உயர் சிந்தனை வினாக்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ அதையும் நம்ம சேர்த்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இது புக் பேக் கொஸ்டினில் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய பாடம். எல்லா எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடத்தில் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஏன்னா விட்டமின் அப்படின்ற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிலேருந்து லாஸ்ட்டாக குரூப் 1ல் கூட பார்த்தீங்கன்னா விட்டமின்லேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த விட்டமின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடம். ஸோ ஃபாரஸ்ட்டாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், லேபாக இருக்கட்டும், ஸோ போலீஸாக இருக்கட்டும், ஸோ எப்படியாப்பட்ட நீங்கள் எக்ஸாம் சயின்ஸ் வர எக்ஸாம்ஸ் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விட்டமின் புரதச்சத்துக்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா அது வந்து நம்மளோட உடல்நலம் சம்மந்தப்பட்டது. ஸோ அது எல்லாருமே படிச்சிருக்கணும் அப்படின்றதுனால அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டோட வித் நான் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த ஷார்ட்கட் வீடியோ இந்த வீடியோட எண்டில் நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக வந்து அது புரிஞ்சிடும். அந்த ஸ்டோரி உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? சரி கேஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். 10th book முடிச்சிட்டோம். அடுத்து 9th book நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ 9th book முடிச்சுட்டு அடுத்து 8th book போக போகிறோம். கூடவே நம்ம தமிழ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அப்புறம் நம்ம ஜிகேவும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாமே கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய பிளான். ஸோ என்னோடய நேரமும் உடல்நிலையும் சரியாக இருக்கிறவர்களும் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். அதனால் நம்மளை நம்பி வாங்க. நான் திருப்பி சொல்கிறது தான், என் கூடவே வாங்க, வேலை வாங்கிட்டு போங்க அப்படின்றத தான் நான் வந்து சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ எதுக்காக இருந்தாலும் ரெடியாக இருக்கணும் நம்ம வந்து. சரிங்களா? ஸோ எல்லாரையுமே வந்து ஏதோ ஒரு ஜாப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கணும் அப்படின்றது தான் வந்து என்னோடய ஆசை. ஸோ அதனால் வந்து ஏன்னா எல்லாராலையும் லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் எழுதி போயிட முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேக்கண்ட் வரத்தை பொறுத்து தான் வந்து இருக்குது இல்லையா? வேக்கண்ட் கம்மியாக வரலாம். சரி, நீங்கள் நல்லா எழுதினாலும் கட் ஆஃப் அதிகமாகலாம். அதனால் சொல்கிறேன். ஸோ எப்படியோ ஒன்று ஆகும்போது நீங்கள் வேலைக்கு வரணும்னு வந்துட்டீங்க இல்லையா? அதனால் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ஜாப்பில் போகணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. அதனால் வந்து நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன போல் இதுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு Forest exam வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்கும். அடுத்து சில உடனே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய பேர் வந்து Forest exam எப்போ ப்ரோ எப்போ ப்ரோன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த கொரோனா சுச்சுவேஷனில் வந்து அது எதுவுமே வந்து ஒரு தீர்க்கமான இதுவாக நம்மளால் வந்து சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. ஸோ ஏன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலேயே சூழ்நிலைகள் மறுபடியும் மாறுது. மறுபடியும் இப்போ பாருங்கள், அது மறுபடியும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இதனால் வந்து எல்லா செயல்பாடுகளும் வந்து குறையுது. ஆனால் வந்து கவர்மெண்ட் தயாராக இருக்காங்க, எக்ஸாம்ஸ் நடத்துறதுக்கும் போஸ்டிங் போகிறதுக்கும் தயாராக இருக்காங்க. பட் இந்த இயற்கை சூழ்நிலைகள் வந்து அவங்களையும் வந்து பாதிக்கப்படுது. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சூழ்நிலைகளில் மக்களை பாதுகாக்கத்தான் அவங்களோட முதன்மையான வேலை. ஆனால் கண்டிப்பாக அதை நோக்கி தான் வந்து அவங்க செயல்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அது வரல ப்ரிப்பேர் ஆகுங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பெட்டர். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி தயாராக இருங்க, அடிச்சுட்டு போயின்னு இருக்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம அடுத்து வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கடையில் ஒரு கொஸ்டின் டிஸ்பிளேல வரும். அதுக்கு எல்லாரும் கமெண்ட்டில் வந்து தயவுசெய்து ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அந்த கொஸ்டின்லாம் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் நான் வந்து உங்களுக்கு போடுவேன். ஓகேங்களா? சரி, ஸோ நம்ம எப்பவுமே ஒன்று பார்க்கணும்னா அதனோட நினைவில் கொள்கை பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த பாடத்தை நினைவில் கொள்கை பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த புக் பேக் பார்ப்போம். அதை பார்த்துட்டு போயிடலாம். சாதாரண வளர்ச்சிக்கும் மற்ற உடல் வளர்ச்சிக்கும் நிலைக்கும் உயிர்களுக்கும் உணவு தேவை. ஸோ எல்லா உயிரினங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட உடல் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, அவங்களோட வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே எது தேவைன்னா கண்டிப்பாக வந்து உணவு வந்து ஆதாரம் வந்து தேவை. சில ஊட்டச்சத்துக்களின் நீண்ட நாள் குறைபாடு ஊட்டச்சத்து குறைபாடு நோய்கள் மற்றும் ஊட்டச்சத்து பற்றாக்குறை நோய்கள் வருவதற்கு வழிவகுக்கும். ஸோ ஊட்டச்சத்து நம்ம குறைபாட்டாக எடுத்துக்கணும் அப்படின்னா அதனால நிறைய பேருக்கு என்ன உண்டுன்னா அந்த ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள் வரத்துக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலர்த்தல், புகையிடுதல், கதிரியக்கம், குளிர்சாதன பெட்டியை பயன்படுத்தி பாதுகாத்தல், பாஸ்டர் பதனம், கலன்களில் அடைத்தல் போன்றவை உணவை பாதுகாக்கும் சில முறைகளாகும். பாருங்கள். ஸோ வந்து என்னென்னா பாலிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அடுத்து ஒரு பெட்டியில் அடைச்சி வைக்கிறது, ஃப்ரிட்ஜரில் வைக்கிறது, ரேடியேஷன் கொடுக்கறது, ட்ரை பண்ணுறது, ஸோ ஸ்மோக் மூலமாக வந்து ட்ரை பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்தா உணவை பதப்படுத்துறதுக்கான சில வழிமுறைகள். அடுத்து கலப்பட பொருட்கள் என்பது உணவு பாதுகாப்பு தர நிர்ணயத்துக்கு எதிராக விரும்பத்தகாத பொருட்கள் உணவில் சேர்க்கப்படுதலாகும். ஸோ என்ன பண்ணுவாங்க? ஸோ வியாபார நோக்கத்துக்காக விரும்பத்தகாத பொருட்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த உணவில் சேர்த்துருப்பாங்க. அதனால் அந்த உணவோட தன்மை வந்து மாறி இருக்கும். அதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கலப்பட பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். 1954ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட உணவு கலப்பட தடுப்புச் சட்டத்தில் நுகர்வோர் பொருட்களுக்கு குறைந்தபட்ச தர நிர்ணயம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. ஸோ பாருங்க, 1954 தான் என்ன வந்துச்சு, உணவு கலப்பட தடுப்பு சட்டம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படித்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1955 உணவு கலப்பட தடுப்பு விதிகள் வந்திருக்கும் அடுத்த 1 இயரில். அடுத்த 10 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து பார்த்தா 1965 FC, அதாவது இந்திய உணவு கழகம், ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்திருக்கும் அப்படின்றது நம்ம பார்த்தோம். ஸோ அது மூணுத்தையும் அப்படியே தொடர்ச்சியாக ஞாபகம் வச்சுங்க. ஸோ 54 வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு சட்டம், 55 தடுப்பு விதிகள், 65 FCI அதாவது இந்திய உணவு கழகம் வந்திருக்கும் அப்படின்னு அந்த மூணுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரி கேஸ், நம்ம இப்போ புக் பேக் கொஸ்டினுக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ அப்படியே கூடவே வாங்க, குறிச்சினே வந்துருங்க. சரிங்களா? மனித உடலின் சில தேவைகளை பூர்த்தி செய்ய குறைந்த அளவே, அதாவது மைக்ரோ தேவைப்படும் ஊட்டச்சத்து. ஸோ குறைந்த அளவே தேவைப்படுற ஊட்டச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் தான். ஸோ நம்ம உடலுக்கு குறைவான அளவு தான் தேவை, ஆனால் இதனோட செயல்பாடுகள் வந்து அதிகம். ஸோ குறைவான அளவு தேவைப்படுற ஊட்டச்சத்து வந்து வைட்டமின் குறிச்சிக்கங்க. அடுத்து சிட்ரஸ் வகை பழங்களை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் ஸ்கர்வி நோயை குணப்படுத்த முடியும் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் லிண்ட் அப்படின்றவர் தான் சொல்லியிருக்காரு. யார்? James Lind. So note பண்ணிங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜேம்ஸ் லிண்ட், இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். அடுத்து வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவை முளை கட்டுவதை தடுக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியேஷன், கதிர்வீச்சு முறை. ஸோ இது மூலமாக நம்ம தடுக்கலாம். கதிர்வீச்சு முறை மெத்தட் மூலமாக தான் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து தடுக்கலாம். ஓகே, 3 குறிச்சிட்டிங்களா? அடுத்து நாலாவது, மத்திய அரசின் உணவு மற்றும் உணவு கலப்பட சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1954. 55 தடுப்பு விதிகள், 65 FCI உருவாகுது. ஞாபகம் வச்சுங்க அப்படியே தொடர்ச்சியா. அடுத்து உணவு கெட்டுப்போவதற்கு காரணமாக உள்ள உள்காரணியாக செயல்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா உணவின் ஈரத்தன்மை. ஸோ மெழுகு பூச்சியாக இருக்கட்டும், சுகாதார சமையல் பாத்திரம், செயற்கை இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிக்காரணிகள். ஸோ உட்புற அந்த உணவுலேயே இருக்கிற உட்புற காரணம் என்னென்னா ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ஈரப்பதம். எந்த பொருளுமே ஈரப்பதமாக இருந்தால் சீக்கிரமாக அதனோட ஃபங்கைஸ், அந்த நொதிகள்லாம் பாதிக்கப்பட்டு சீக்கிரமாக அது கெட்டு போயிடும். அதனால் அது ஈரப்பதம் தான் உட்காரணி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. உணவில் டேஷ் எடுத்துக்கொள்வதன் மூலம் குறைபாட்டு நோய்களை தடுக்க முடியும். சரிவிகித உணவு. ஸோ ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் குறிச்சிங்க, சரிவிகித உணவு. நம்ம வந்து பார்த்தோன்னா எல்லா அதாவது கார்போஹைட்ரேட்லேருந்து ப்ரோட்டீன்ஸ்லேருந்து ஃபேட்லேருந்து தாது உப்புக்கள்லேருந்து விட்டமின்ஸ்லேருந்து எல்லாமே கிடைக்கிறப்பல நம்ம ஒரு சரிவிகித உணவு எடுத்துக்கணும் நம்மளோட குறைபாட்டு நோய்கள்லேருந்து நம்ம உடலை நம்மளால் என்ன பண்ண முடியும், பாதுகாக்க முடியும். அடுத்து உணவுப் பொருட்களின் இயல்பான தன்மை மற்றும் அதன் தரத்தை பாதிக்கக்கூடிய செயல்பாடு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. அதாங்க நம்ம என்னன்னு சொல்கிறோம், உணவு கெட்டுப்போதல், அதாவது ஃபுட் ஸ்பாயிலேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உணவு கெட்டுப்போதல்னு சொல்கிறோம், அதை தான். ஓகே, குறிச்சிங்க, உணவு கெட்டுப்போதல். அடுத்து சூரிய வெளிச்சத்தின் மூலம் உடலில் வைட்டமின் டி உற்பத்தி ஆவதால் இதற்கு சூரிய ஒளி வைட்டமின் என்று பெயர். என்ன பெயருங்க? சூரிய ஒளி வைட்டமின். குறிச்சிங்க, சூரிய ஒளி வைட்டமின் அப்படின்னு பெயர். அடுத்து இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க, கால்சிபரால். ஸோ ஆப்ஷனில் அப்படி கூட வைக்கலாம், கால்சிபரால், சூரிய ஒளி வைட்டமின். இதுக்கு இன்னொரு பேரும் சொல்லியிருப்பேன், விலங்கு வைட்டமின். ஏன்னா அது வந்து விலங்குகளோட தோலில் உற்பத்தி ஆகிற வைட்டமின், அந்த மெலானின் மூலமாக உற்பத்தி ஆகிற வைட்டமின் அப்படின்னால விலங்கு வைட்டமின் அப்படின்னு அது சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா குறிச்சிங்க. அடுத்து நீரை வெளியேற்றுதல் முறையில் அடிப்படையாக கொள்கையானது டேஷை நீக்குவதாகும். எதங்க? ஈரப்பதத்தை நீக்குவதாகும். ஸோ குறிச்சிங்க, எதை? ஈரப்பதத்தை நம்ம ரிமூவ் பண்ணுறோம். ஈரப்பதத்தை ரிமூவ் பண்ணாலே வந்து பார்த்தோன்னா அது என்ன ஆகிடும், நீண்ட நாளைக்கு கெடாமல் இருக்கும். அடுத்து உணவுப் பொருட்களை அவற்றின் டேஷ் தேதி முடிந்த நிலையில் வாங்கக்கூடாது. அதாவது எக்ஸ்பைரி டேட்னு சொல்லுவோம்ல, காலாவதி. ஸோ அதனோட காலாவதி டேட் சொல்லுவாங்க. அந்த காலாவதி டேட் முடிஞ்சிச்சுன்னா அதை நம்ம வாங்கக்கூடாது. நோட் பண்ணிங்க, காலாவதி எக்ஸ்பைரி டேட் அது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பொருள் நம்ம வாங்கக்கூடாது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் டேஷ் மற்றும் டேஷ் பொருட்களுக்கு அக்மார்க் தரக்குறியீடு சான்றிதழ் பெற வேண்டும். எந்த பொருட்களுக்கு? விவசாயம் சார்ந்த பொருட்கள், விவசாயம். அடுத்து வந்து பார்த்தோன்னா கால்நடை வளர்ப்பு பொருட்கள். ஸோ கால்நடைக்காக உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா, அந்த பொருட்கள். அப்போ ரெண்டு பொருட்களுக்கு தாங்க. ஆறாவது கொஸ்டின் வந்து விவசாயம், அடுத்து கால்நடை உற்பத்தி பொருட்களுக்கு கண்டிப்பாக அக்மார்க் முத்திரை வாங்கியிருக்கணும். ஸோ கோடிட்டரோட ஆன்சர் மட்டும் சொல்கிறேன், ஒரு டைம் செக் பண்ணிங்க. ஸோ சரிவிகித உணவு, ரெண்டாவதுக்கு வந்து உணவு கெட்டுப்போதல், மூணாவதுக்கு வந்து சூரிய ஒளி வைட்டமின் அல்லது கால்சிபரால், ஃபோர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை நீக்குதல், ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட் அதாவது காலாவதியானது. அடுத்து ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் கால்நடை உற்பத்தி பொருட்கள். சரி, அடுத்து நம்ம சரியாக தவறாக போயிடலாங்களா? தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டிற்கு இரும்பு சத்து தேவைப்படுகிறது. இது தவறுங்க, ரொம்ப தவறான செயல்பாடுங்க இது. ஸோ எது தேவைப்படுங்க? அயோடின் தான் தேவைப்படும். ஓகே, நோட் பண்ணிங்க. ஸோ அயோடின் தான் கண்டிப்பாக அதுக்கு தேவைப்படும். அடுத்து மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு வைட்டமின் பெருமளவில் தேவைப்படுகிறது. இதுவும் தவறுங்க, இதுவும் தவறு. ஓகே, ஏன்னா ஆகும்? ஸோ அது வந்து மைக்ரோ குறைவான அளவு தான் தேவைப்படும். ஸோ இது குறைவான அளவே தேவைப்படுகிறது. அடுத்து விட்டமின் சி நீரில் கரையக்கூடியது. இது சரிங்க, ஏன்னா vitamin A, D, E, K இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பில் கரையக்கூடியது. அது நம்ம shortcut சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ கொழுப்பை அடக்கு அப்படின்னு shortcut ஞாபகம் வச்சுக்கணும். கொழுப்பை அடக்கு. நம்ம நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு, நல்லா இருந்தது shortcut, கொழுப்பை அடக்கு. ஓகே, ஏன்னா நான் வேறு shortcut சொல்லியிருப்பேன். ஸோ இது கொழுப்பை அடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஓகேங்களா? அப்போ ஏ, டி, கே அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பில் கரையும் வைட்டமின். பியும் சியும் வந்து பார்த்தீங்கன்னா எதில் கரையிற வைட்டமின்? நீரில் கரையும் வைட்டமின். ஓகேங்களா? அடுத்து உணவில் கொழுப்பு சத்து போதுமான அளவில் இல்லை என்றால் உடல் எடை குறைவு ஏற்படும். ஓகேங்களா? சரிங்க, ஏன்னா கொழுப்பு சத்து எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும். வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு ISI முத்திரை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தவறுங்க. எது? அக்மார்க் முத்திரை தான் வந்து வேளாண் பொருட்களுக்கு. அப்போ அக்மார்க் வரணும் இங்கே. ஓகேங்களா? அதனால் இது தவறு. அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். ஸோ கால்சியம் குறைபாட்டால் ஏற்படுறது ஆஸ்டியோபோரோசிஸ் 1. சோடியம், ஸோ சோடியத்தால் ஏற்படுறது வந்து பார்த்தீங்கன்னா தசை பிடிப்புகள் 3. பொட்டாசியம், ஸோ பொட்டாசியத்தால் ஏற்படுறது தசை சோர்வு. இரும்பால் ஏற்படுறது ரத்த சோகை. அயோடினால் ஏற்படுறது முன்கழுத்து காலி. அப்போ நம்பர் குறிச்சிங்க 34152. நம்பர் நாங்கள் 34152. ஓகேங்க, பொறுத்துக்கு நம்பர் குறிச்சிங்களா? 34152. ஸோ அடுத்து பாருங்கள், பொருத்தமான ஒன்றை நிரப்புக. விட்டமின் கால்சிபரால் எந்த பொருள் அதிகமாக காணப்படுது, அதனோட குறைபாட்டு நோய்கள் அவங்களே கொடுத்துட்டாங்க ரிக்வெஸ்ட். அப்போ இந்த இடம் மட்டும் தாங்க நம்ம நிரப்பணும். ஸோ என்னங்க, பால், முட்டை, அடுத்து சூரிய ஒளி. ஸோ சூரிய ஒளி ரொம்ப முக்கியங்க. சூரிய ஒளியிலேருந்து அது நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ பால், முட்டை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது காணப்படுது. அடுத்து சூரிய ஒளியிலும் வந்து இது காணப்படுது. ஸோ குறிச்சிங்க. அடுத்து ரெண்டாவது இங்கே நம்ம பார்க்க போகிறது என்ன விட்டமினோட பேர் கேட்டிருக்காங்க, எதில் அதிகமாக இருக்குதான், பப்பாளியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது குறைபாட்டால் ஏற்படுற நோய் மாலைக்கண் நோய். மாலைக்கண் நோயினாலே நம்மளுக்கு ஞாபகம் வர வேண்டியது விட்டமின் ஏ தான். நம்ம shortcut ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ என்ன வரணும்? ரெட்டினால். ஏன்னா விட்டமின் ஏவோட இன்னொரு பேர் தானே இது, ரெட்டினால். ஓகேங்களா? அப்போ விட்டமின் ஏ ரெட்டினால். இங்கே அஸ்கார்பிக் ஆசிட் கொடுத்துட்டாங்க. அஸ்கார்பிக் ஆசிட் எதை குறிக்குது? விட்டமின் சியை குறிக்குது. அதனோட எதில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க, அதனோட குறைபாட்டு நோய்கள் கேட்டிருக்காங்க. அது எதிலங்க இருக்குது? சிட்ரஸ் பழங்களில் அதிகமாக காணப்படுது. ஸோ குறிச்சிங்க, சிட்ரஸ் பழங்களில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அதாவது அஸ்கார்பிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. அதன் குறைபாட்டால் ஏற்படுற நோய் என்ன நோய்? ஸ்கர்வி. ஸோ அதன் குறைபாட்டால் ஏற்படுற நோய் ஸ்கர்வி. குறிச்சினீங்களா? ஸோ சிட்ரஸ் பழங்கள் ஸ்கர்வி. அடுத்து இங்கே பாருங்கள், அது எதில் காணப்படுதுன்னு கொடுத்துட்டாங்க, குறைபாட்டு நோய் கொடுத்துட்டாங்க. ஸோ முழு தானியங்களில் காணப்படுது. அடுத்து பெரி பெரின்னு கொடுத்துட்டாங்க. நம்ம ஷார்ட்கட்லேயே சொல்லியிருப்போம், ஒரு பேரிக்காவை பெருக்கிறதுக்காக ஏறி பெரி பெரின்னு பறிச்சோம் அப்படின்னு ஞாபகம் வச்சு சொல்லியிருப்போம். அப்போ விட்டமின் B1. Okay, அதனோட பேர் தயமின். ஸோ இதுக்கான பேர் என்ன வரணும்? தயமின். அது விட்டமின் B1 குறிக்குது. ஓகேங்களா? ஸோ தயமின் குறிச்சிக்கிட்டீங்களா? அடுத்துக்கு போகலாங்களா? அடுத்து விரிவாக்கம் தருக. இதெல்லாமே உங்களை நான் லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட்டில் சொல்ல சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இப்போ நான் ஒரு டைம் சொல்கிறேன், நீங்களும் இந்த முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்ல கூட பாருங்கள். இல்லைனா நோட் பண்ணி வச்சுன்னு படிச்சுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஃபஸ்ட்டு ஐஎஸ்ஐங்க. ஐஎஸ்ஐனா இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டியூட். ஓகேங்களா? இந்திய தர நிர்ணயம். ஓகேங்களா? Indian standard institute. அடுத்து பாருங்கள் எஃபிஓ. எஃபிஓ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ப்ராசஸ் ஆர்டர். ஓகேங்களா? ஃப்ரூட் ப்ராசஸ் ஆர்டர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அக்மார்க். அக்மார்னா அக்ரிகல்ச்சரல் மார்க்கிங். நாங்கள் அக்ரிகல்ச்சரல் மார்க்கிங், அதாவது வேளாண் பொருட்களுக்கான அது. அடுத்து எஃப்சிஐ. எஃப்சிஐனா food corporation of India. Food corporation of India. ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட்டாக எஃப்எஸ்எஸ்ஏஐ. இது என்னன்னா food safety and standard authority of India. Food safety and standard authority of India. ஓகேங்களா? ஸோ அஞ்சுக்கான விரிவாக நம்ம பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கூற்று மற்றும் காரணம். ஃபஸ்ட்டு கூற்று பாருங்க, ஹீமோகுளோபினால் இரும்பு உள்ளது. ஹீமோகுளோபினில் இரும்பு உள்ளது. இரும்பு குறைபாடு ரத்த சோகையை ஏற்படுத்துகிறது. ஆமாம் சரிங்க, ஹீமோகுளோபினில் இரும்பு இருக்குது, அதனால் ரத்த சோகை ஏற்படுது. அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்றுக்கு காரணம் சரியான விளக்கம்.
அடுத்து அக்மார்க் என்பது ஒரு தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். ISI என்பது தரத்தைக்கான குறியீடு. கூற்றும் தவறு, காரணமும் தவறுங்க. ஏன்னா ISI என்பது தான் ஒரு தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம், அக்மார்க்ன்றது ஒரு குறியீடு. ஓகேங்களா? அப்போ இங்கே கூற்றும் தவறாகுது, காரணமும் தவறாக இருக்குது. அடுத்து காரணம் கூறுக. உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு சேர்க்கப்படுகிறது. ஏனெனில் இது என்ன பண்ணும்? ஜவ்வூடு பரவல் மூலமாக அதனோட ஈரப்பதத்தை என்ன பண்ணிடுது? எடுத்துடுது. ஓகேங்களா? ஸோ உலர்த்த பயன்படுது. அடுத்து காலாவதி தேதி முடிந்த உணவுப் பொருட்களை நாம் உண்ணக்கூடாது. ஏனெனில் அது என்னது? கெட்டுப்போன உணவுப் பொருள். அதனால் நம்ம உடலுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தும். அது கெட்டுப்போன உணவுப் பொருள் எழுதிக்கங்க. அடுத்து கால்சியம் சத்து குறைபாட்டால் எலும்புகளின் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. ஏனெனில் எலும்புகளில் எதுதான் அதிகமாக காணப்படும்? கால்சியம் தான் வந்து அதிகமாக காணப்படுது. எலும்போட வளர்ச்சிகளுக்கு எதுதான் முக்கியம்? கால்சியம் தான் தேவை. அதனால தான் வந்து கால்சியம் குறைபாட்டால் எலும்புகள் வந்து பாதிக்கப்படுது. மிக சுருக்கமாக விளையாடி. ஸோ பாருங்க, நான் அதையும் சொல்லிடுறேன். ஸோ குவாஷியாக்கர் மராஸ்மஸ் சுருக்கமாக விளையாடுனா, குவாஷியாக்கர்னா உங்களுக்கு shortcut சொல்லியிருப்பது நான் ஒரு குக்கரை குழந்தை முழுங்கிச்சுன்னா ஞாபகம் வச்சு சொன்னேன். குக்கர் முழுங்கிச்சுன்னா ஸோ வயிறு உப்பிடும், உப்பிய வயிறு கை கால்களில் வீக்கம் முடிஞ்சு போச்சு. ஸோ மராஸ்மஸ் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மராஸ்மஸோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தொடர்ச்சியான வயிற்றுப்போக்கு. அதனால் என்ன ஏற்படும்? உடல் மெலிந்து எலும்பு தோலுமா ஆகிடுவாங்க. உடல் மேலே எலும்பு மேலே தோல் போர்த்தியது போன்ற ஒரு அமைப்பு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்குள்ள வேறுபாடு. அடுத்து மேக்ரோ அண்ட் மைக்ரோ. மேக்ரோன்னா என்னங்க? பெருங்கூட்ட தனிமங்கள். ஸோ நம்ம உடலுக்கு தேவைப்படுற அதிகமாக தேவைப்படுற தனிமங்கள் பெருங்கூட்ட தனிமங்கள். ஓகேங்களா? எது எதுன்னு பாருங்கள். Sodium, magnesium, sodium, magnesium, potassium, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம். ஸோ நம்ம உடலுக்கு தேவைப்படுற கால்சியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ். இது அந்த ஆறு தான் வந்து நம்ம உடலுக்கு தேவைப்படுற முக்கியமான தனிமங்கள். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ கரெக்டு தான். சரிங்களா? கால்சியம், அடுத்து வந்து பொட்டாசியம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தா இந்த ஆறு தான் வந்து என்ன தனிமங்களுங்க? ஓகேங்களா? ஸோ பெரும் ஊட்ட தனிமங்கள். சாரி, இந்த அஞ்சு தான் வந்து பெருமூட்ட தனிமங்கள். இதுக்கு ஒரு shortcut சொல்கிற ஞாபகம் வச்சுங்க. நான் எம்ஜிஆர் கட்சி, அதனால் நான் என்ன ஆக போகிறேன்? சிஎம் ஆகிறதுக்கு பிளான் போட்டுட்ருக்கேன் அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேங்க. ஓகேங்களா? இது யாருன்னா இதுவாக்கிட போகிறீங்க, சும்மா ஒரு shortcut. நான் எம்ஜிஆர் கட்சி, நான் அப்படின்றது என்ஏ சோடியம், எம்ஜிஆர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜி மெக்னீசியத்தை குறிக்குது. ஸோ கட்சி அப்படின்றது கே ஞாபகம் வச்சுங்க, கட்சி. அதனால் சிஎம் ஆகிறதுக்கு பிளான் போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சிஎம்னா சி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, கால்சியம். அடுத்து பிளான் போடுறேன் பி வருது இல்லையா, அப்போ பாஸ்பரஸ். ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஸ்மாலாக அப்படி ஒரு shortcut, அவ்வளோதான். அடுத்து பாருங்கள் மைக்ரோ தனிமங்கள். இது நான் என்னென்னா, ஸோ இது குறைவான அளவே தேவைப்படுற தனிமங்களை தான் நம்ம மைக்ரோ தனிமங்கள்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாண்டானா, ஸோ கந்தனுக்கு வந்து ஒரு 2-3 நாளாகவே இருமல் தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்குதுங்க. என்ன வருதுங்க? இருமல் வந்துகிட்டே இருக்குது. ஓகேங்களா? அதனால் அவன் என்ன பண்ணுறான், கோபாலை கூப்பிட்டு, டே கோபாலு, நீ தாம்பரத்துக்கு போயிட்டு அங்கே மாலி அண்ணன் கடை இருக்கும், அந்த மாலி அண்ணன் கடையில் மாங்காய்லாம் வாங்கின்னு வாடா, அந்த மாங்காய் சாப்பிட்டா இருமல்லாம் குறைஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவன் வாங்கின்னு வரத்துக்கு போகிறான்.
ஓகேங்களா? அங்கே வாங்கிட்டு வரதுக்கு போனால் மாங்காய் குறைவாக தான் இருக்குது. எதுக்கு இந்த குறைவாக இருக்குதுன்ற வேட சொல்கிறேன். நம்ம எதுக்கான shortcut பார்த்துட்டு இருக்கோம்? குறைவான தனிமங்களுக்கான shortcut பார்த்துட்டு இருக்கோம். அப்போ மாங்காய் அங்கே குறைவாக இருக்குது. என்னன்னு கேட்டால் எல்லா மாங்காவும் சேல் ஆயிடுச்சான். ஐயோ சேல் ஆயிடுச்சா, சரி பரவாயில்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அந்த மாங்காய் வாங்கிட்டு வரான். ஏற்கனவே அந்த கோபாலுக்கும் அந்த கந்தனுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால அந்த மாங்காவை என்ன பண்ணுவாரான் அவன், அந்த மாங்காவை எச்ச துப்பி எடுத்துன்னு வந்துடுறான். ஓகேங்களா? ஸோ அதை அருந்து என்ன பண்ணுறாரு, நம்மால் வந்தவொடனே குறைவாக இருந்ததால் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டார். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இவருக்கு உண்மை தெரிய வருது, மரா கோபால்ட்ட இந்த மாதிரி பண்ணிட்டான். உடனே என்ன பண்ணுறாரு, ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிக்கிறார். ஓகேங்களா? சும்மா ஒரு அப்படியே சும்மா ஒரு shortcut போல் க்ரியேட் பண்ணேன், அது எப்படி இருக்குதுன்னு தெரில, இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ கந்தனுக்கு இருமல் சொன்னா அப்போ கந்தகம், இருமல் சொன்னால் இரும்பு. அதனால் யாரை கூப்பிட்றான், கோபாலை கூப்பிட்றான். கோபால் எங்கே போயிட்டு வரான், தாம்பரத்துக்கு போக சொல்கிறான், தாமிரம். அடுத்து என்ன பண்ண சொல்கிறான், அங்கே போய் மாலி அண்ணன் கடையில் மாலிப்டினம் எதை வாங்கினா சொல்கிறான், மாங்காய் வாங்கினா சொல்கிறான், மாங்கனீஸு. ஸோ அங்கே போனால் அது என்ன ஆயிடுச்சுறாங்க, குறைவாக தான் இருக்குது, சேல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ செலினியம். அப்போ இருக்கிற மாங்காய் மட்டும் வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்தோடனே இவர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுறாரு, குளோரின். அப்புறம் தான் உண்மை தெரிய வருது, அவன் துப்பிட்டானு துத்தநாகம். அப்புறம் ஐயோ ஐயோன்னு கத்துறாரு, அயோடின். ஓகேங்களா? ஸோ சும்மா அப்படியே ஒரு shortcut. ஓகேங்களா? ஸோ இது எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஆப்ஷன் பார்க்குறப்ப ஞாபகம் வந்துடும். அடுத்து உணவு பாதுகாப்பு பொருளாக உப்பு ஏன் பயன்படுத்துவது, ஏன் உப்பு ஏன் பயன்படுத்துகிறாங்கன்னா இது சவ்வுடு பருவ அழுத்தம் மூலமாக அதில் இருக்கிற ஈரப்பதத்தை நீக்கிட்டு பாக்டீரியாவோட வளர்ச்சியை நுண்ணுயிர்களோட வளர்ச்சியை மட்டுப்படுத்துது. அதனால தான். கலப்படம் என்றால் என்ன? அதாவது கலப்படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவில் வந்து தேவையில்லாத பொருட்களை சேர்க்கறதோ இல்லை உணவில் இருக்கிற ஒரு பொருட்களை வந்து வெளியே தரத்தோ நம்ம என்னன்னு சொல்லுவோம், கலப்படம் அப்படின்னு சொல்லுவோம். இது மூணு வழிகளை பண்ணுவாங்க. இயற்கையாகவே நடக்கிறது, அடுத்து தெரியாமல் நடக்கிறது, தெரிஞ்சே சேர்க்கறது, இந்த மூணு வழியில் நடைபெறுது. அடுத்து உணவில் இயற்கையாக தோன்றும் நச்சுப் பொருட்கள் இரண்டினை கூறுக. ஸோ உணவில் இயற்கையாக தோன்ற நச்சுப் பொருட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அல்கலாய்ட்ஸ். ஓகேங்களா? ஒன்று வந்து அல்கலாய்ட்ஸ், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸின். இந்த மாதிரி ரெண்டு பொருட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உணவில் இயற்கையாகவே தோன்ற நச்சுப் பொருட்கள். உணவிலிருந்து உடலுக்கு வைட்டமின் டி சிறுகுடல் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகள் யாவை? ஸோ உடலுக்கு இருந்து விட்டமின் டி சிறுகுடலில் உறிஞ்சப்படுவதற்கு தேவையான காரணிகள் யாவை அப்படின்னு சொல்கிறாங்க. எது? சூரிய ஒளிகள் தாங்க தேவை. எது தேவை? விட்டமின் டி வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி ஆகுது, எது தான் தேவை? சூரிய ஒளிகள் தான் வந்து தேவை. ஸோ அடுத்து பாருங்கள், கீழ்கண்ட தாது உப்புகளில் ஏதேனும் ஒரு செயல்பாட்டை கூறுக அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? ஏதேனும் ஒரு செயல்பாடு. ஸோ கால்சியத்தை பொறுத்தவரை எதுக்கு பயன்பட போகிறங்க? எலும்போட வளர்ச்சி. கால்சியம் வந்து எதுக்கு பயன்பட போகுது? எலும்போட வளர்ச்சி. சோடியம் வந்து பார்த்தீங்கன்னா தசைப்பிடிப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா இது ரத்த சோகை. அயோடின் வந்து பார்த்தீங்கன்னா முன்கழுத்து கழலை. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து யூஸ் ஆகுது. அடுத்து ஏதேனும் இரண்டு உணவு பாதுகாப்பு முறைகளை விவரி. உணவு பாதுகாப்பு முறைகள்லாம் உப்பு சேர்க்கறது, புகையில் மூலமாக வந்து உலர்த்துது, அப்போ கதிரியக்க முறை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்டரைசேஷன் எல்லாமே சொல்லலாம். கலப்படம் செய்யப்பட்ட உணவு உண்பதால் ஏற்படும் விளைவுகளை. கலப்படம் செய்யப்பட்ட உணவு உண்பதால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உடல்நல குறைபாடுகள் ஏற்படுது, நிறைய உடலில் வந்து சேஞ்சஸ் ஏற்படுது, அதனால் நிறைய நோய்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த உயர் சிந்தனை வினாக்கள் பார்க்குறான் பாருங்க. படத்தை பார்த்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. பாருங்கள், மாடுலேருந்து பால் எடுத்து அதை என்ன பண்ணுறாங்க, பாட்டில் அடைக்கிறாங்க. கொடுக்கப்பட்ட படத்தில் நடைபெறும் செயல்முறையின் பெயர் என்ன? இது வந்து பாஸ்டரைசேஷன், அதாவது பாஸ்டியர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கான ஆன்சர் பாஸ்டரைசேஷன். மேற்கண்ட செயல்முறை மூலம் பாதுகாக்கப்படும் உணவுப் பொருள் எது? எதுங்க? பால் தான் வந்து பாதுகாக்கப்படுது, மில்க்கு. மேற்கண்ட செயல்முறை எந்த வெப்பநிலையில் நடைபெறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 63 டிகிரி செல்சியஸ். எவ்வளோ நிமிடம்? 30 நிமிடங்களுக்கு கொதிக்க வச்சுட்டு உடனே என்ன பண்ணுவாங்க? குளிர் வைப்பாங்க. அதான் பாஸ்டரைசேஷன், 63 டிகிரி செல்சியஸ்.
அடுத்து ரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியின் நிலை வகை காய்கறிகள் மற்றும் பேரிச்சம்பழத்தை அதிக அளவு உணவோடு சேர்த்துக் கொள்ளுமாறு மருத்துவர் ஒருவர் அறிவுறுத்துகிறார். அவ்வாறு அவர் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்றாங்க. ஸோ ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எதனால் ரத்த சோகை ஏற்படுது? இரும்பு சத்து குறைபாடால் தான் ரத்த சோகை ஏற்படுது. அப்போ இந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறாரு அவர், அதெல்லாம் எடுத்து சொல்கிறாரு. அடுத்து சஞ்சனா ஒரு மளிகை கடையில் ஜாம் பாட்டில் வாங்க விரும்புகிறாள். அதை வாங்குவதற்கு முன்பு அந்த பாட்டில் உள்ள அட்டை குறிப்பானில் எதை குறிப்பாக பார்த்து வாங்க வேண்டும்? ஸோ எதை குறிப்பாக பார்த்து வாங்கணும்னா முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது அதனோட எக்ஸ்பைரி டேட். ஓகேங்களா? எப்போ மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க, எப்போ வந்து அது எக்ஸ்பயர் ஆகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ப்ராடக்ட்ஸோட அந்த என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து அதில் இது ஃப்ரூட்ஸ்லாம் வந்து அதில் சேர்த்துருக்காங்க, அந்த டீட்டெயிலாம் பார்க்கணும். எந்த கம்பெனி இதை தயாரிச்சிருக்கு அப்படின்ற டீட்டெயிலும் நம்ம பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதனோட நெட் வெயிட் என்ன, 50 கிராமா 60 கிராமா, அதனோட நெட் வெயிட் என்ன இருக்குது, எவ்வளோ நாளுக்கு வரல இதை யூஸ் பண்ணலாம், பிஃபோர் யூஸ் வந்து எவ்வளோ நாள் வரல இதை நம்ம யூஸ் பண்ணலாம், அதில் இருக்கிற கண்டென்ட் என்னென்ன கண்டென்ட்டு, இதெல்லாமே நம்ம பார்க்கணும். அதுலேயும் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது மேனுஃபேக்சர் டேட்டும் எக்ஸ்பைரி டேட்டும் நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் பார்க்கணும். ஓகேங்களா? சரி கைஸ், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 1 மார்க்கு இந்த ஓர்சன் வினாக்கள் எல்லாமே கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த shortcut எப்படி இருந்தது, இதெல்லாம் எப்படி இருந்தது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் அந்த விரிவாக்கம் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் அந்த விரிவாக்கத்தையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.